அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். சேரன் செங்குட்டுவன் வந்து கனக விஜயரை வந்து வெற்றி கொள்கிறான். வெற்றி கொண்ட பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கண்ணகி சிலையை வந்து சேர கனக விஜயருடைய தலையில் வச்சு எடுத்துகிட்டு வந்து கங்கை நதியில் போடுறாங்க. கங்கை நதியில் கொஞ்ச நாள் இருக்கணும், நீர்ப்படையில் இருக்கணும் என்ற காரணத்தால் அவன் அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அதனால் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஆரிய மன்னர்கள் வந்து சேர செங்குட்டுவன் தங்குறதுக்காக கூடாரம் அமைச்சு விட்டுறாங்க. சேரன் செங்குட்டுவன் அங்கே வந்து தங்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அன்றைய இரவில் வந்து எல்லாரையும் கூப்பிட்றாரு. இறந்தவங்களுடைய வாரிசுலாம் வராங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நிறையா பொண்ணு பொருள் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி கை கால் இழந்தவங்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ பொண்ணு பொருள் எல்லாம் தராரு. வெற்றி பெற்றவங்களுக்கு எல்லாருக்குமே பரிசுகள் எல்லாம் கொடுக்குறாரு. இதெல்லாம் சேர சோழ பாண்டியர்கள் அந்த காலத்திலே பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் போர்கள்லாம் நடக்கும்போது போரில் ஈடுபட்டவங்களுக்கு வெற்றி பெற்று வரவங்களுக்கு பரிசுகள், போரில் வந்து வீரமரணம் அடைஞ்சவங்களுக்கு பரிசுகள்லாம் இப்போ தரதெல்லாம் அந்த காலத்திலே முன்னோர்கள் சேர சோழ பாண்டியர்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ சேரன் வந்து இவ்வளோ விஷயத்தையும் பண்ணி முடிச்சோன்னே என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை கூப்பிட்டு இந்த கனக விசயரை கொண்டு போய் சோழர்கிட்டையும் பாண்டியர்கள்கிட்டையும் போய் காமிச்சிட்டு வாங்க, இவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேர் தான் சேர சோழ பாண்டியர்களை இகழ்ந்தவர்கள் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடறான். அப்போ இவர் வந்து இருக்கிற கா டைமில் தான் மாடலன் அப்படின்னு ஒருத்தன் வந்து நான் அரசரை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறான். சரி, யார் அது வர சொல்லணும்னா மாடலன் வரான், நான் கோவலனுடைய நண்பன் அப்படின்னு வந்து சொல்கிறான். கோவலனுடைய நண்பன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், நீ சரி சொல்லுன்னு சொல்லி பேசும்போது சொல்கிறான், நீ எதுக்காக வந்திருக்கேன்னா நான் கங்கை நதியில் குளிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன், என்னுடைய பாவத்தை தீர்ப்பதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறார். சரி, அப்படி என்ன பாவம்னா, இல்லை நான் சொன்ன விஷயத்தை வச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க, அது தீர்ப்பதற்கு தான் வந்திருக்கிறேன். அப்படி என்ன விஷயம் சொன்னேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு விஷயம், அந்த ரெண்டு விஷயத்த சொன்னேன் அப்படின்னா, சரி என்னென்ன விஷயம் சொன்ன, யார்கிட்ட சொன்ன, என்ன விளைவு நடந்தது சொல்லுன்னு சொல்லி சேரன் செங்குட்டுவன் வந்து கேட்குறார். அப்போ தான் இவர் சொல்கிறாரு, நான் வந்து மதுரையில் கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வரும்போது அங்கே மாதிரின்ற ஆயர்பா மாதிரின்ற ஒரு வீட்டில் போய் தங்குறாங்க. அது ஒரு ஆயர்பாடி வீடு. அந்த அம்மா வீட்டில் தங்கும் போது அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. கோவலன் கண்ணகியும் பார்த்துட்டாங்க. கோவலன் கண்ணகிக்கு ஏற்பட்ட அந்த துயரமான விஷயங்களை கேள்விப்பட்டு மாதிரி வந்து இறந்துட்டாங்க. இந்த கோவலன் கண்ணகி மதுரைக்கு வரும்போது அவங்க கூட இருந்தது கவுந்தி ஆன்ற ஒரு துறவி. அந்த துறவியும் வந்து என்ன பண்ணுறாங்க, நோன்பு இருந்து உண்ணா நோன்பு இருந்து அவங்களும் இறந்துட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை கொண்டு போய் காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கிறவங்ககிட்ட நான் சொல்லும் போது கோவலனுடைய தந்தை மாசாத்துவன் அவர் வந்து தன்கிட்ட இருக்கிற அனைத்து செல்வங்களையும் தானம் செய்து விட்டு அவர் வந்து புத்த துறவியாக மாறிட்டார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மாசாத்துவனுடைய மனைவி வந்து இறந்துட்டாங்க. அடுத்து வந்து கண்ணகியுடைய தந்தை வந்து மாநாயகன், அவரும் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் தான தர்மம் செய்துவிட்டு அவரும் என்ன ஆயிட்டார், ஆசீவக துறவியாக மாறிட்டார். அவங்களுடைய மனைவி இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நடப்பதற்கு நான் காரணமாக இருந்திருக்கிறேன், இவ்வளோ பேர் இறப்பதற்கு நானும் காரணமாக இருந்திருக்கிறேன், அதனால் என்னுடைய பாவத்தை தீர்ப்பதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு வந்து சொன்னோன்னே சரி நான் கிளம்புறேன் நான் போகிறேன்னு சொல்லிட்டு மாடலன் வந்து கிளம்பிட்டான். அப்போ அந்த என்ன சொல்கிறாங்க, ஒரு ஜோதிடர் வர்றார். எப்பவுமே வந்து அவர் கூட ஒரு ஜோதிடர் வச்சிருந்தார் சேரன் செங்குட்டுவன். அந்த ஜோதிடர் வந்து சொல்கிறார், காலக்கணிதப்படி நம்ம இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு மாதங்கள் ஆயிடுச்சு, ஸோ நம்ம நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் போது சேரன் செங்குட்டுவன் சரி நான் வந்து சொல்கிறேன், நாளை காலையில் நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் செங்குட்டுவன் தூங்க போயிட்டார். மறுநாள் காலையில் ஏந்திக்கிறாரு, நம்ம வந்து வஞ்சி மாநகருக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது படைகள் அனைத்தும் தயாராகிடுச்சு, நாட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிடுச்சு, எல்லாரும் வந்து நாட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது போயிட்டு அங்கே போய் இருக்கும்போது அந்த கண்ணகிக்கு தேவையான அந்த கோ பத்தினி கோட்டத்தை ரெடி பண்ணி அந்த சிலையை வச்சு உருவாக்கி செஞ்சிட்ருக்காங்க. அப்போ மாடலன் திருப்பி அந்த இடத்துக்கு வராரு. மாடலன் வந்து சொல்கிறாரு, உங்களுடைய வீரம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு, ஆனால் வந்து நீங்கள் கனகர் விசயரை வந்து சோழன்டையும் பாண்டிட்டையும் காட்ட சொன்னீங்க, ஆனால் அவங்க வந்து நம்மளை வந்து இழிவுபடுத்தும் விதத்தில் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சேரன் செங்குட்டுவனுக்கு பயங்கர கோபம். நம்ம வந்து சேரன் சோழ பாண்டியன் மூணு பேரும் இணைஞ்சு மூணு பேரையும் இணைஞ்சு இருந்தவங்களை திட்டுறாங்க, நம்ம மூணு பேருமே அவங்க திட்டுறாங்க, தமிழ் மன்னர் திட்டுறாங்கன்னா மூணு பேருமே சேர்ந்து அவனை வந்து போரிட்டு அழிச்சிருக்கணும். ஆனால் மூணு பேருடைய பிரதிநிதியாக நான் போய் அவங்கள தோற்கடிச்சு வந்திருக்கிறேன் அப்படின்னா அதை வந்து இகழ்றாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு கேவலமான செயலை சோழர்களும் பாண்டியர்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சேரன் செங்குட்டுவன் சொல்லும் போது நம்மளை பற்றி அவங்க கூட இருக்கிறவங்களே புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லும் போது மாடலன் சொல்கிறார், எப்போதுமே நம்ம கூட இருக்கிறவங்க தான் நமக்கு வந்து எதிரி, நம்ம கூட இருக்கிறவங்க தான் நம்மளை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, நம்மளை விட்டு தூரத்தில் இருக்கிறவங்களும் தள்ளி இருக்கிறவங்களும் பகைவர்களும் தான் நம்மளை புரிஞ்சுப்பாங்களே ஒழிய நம்ம கூட இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்கள் வீரத்தை காமிச்சிட்டீங்க, கண்ணகிக்கு சிலை எடுத்துட்டீங்க, இமயமலை வரைக்கும் சென்று வெற்றி பெற்று வந்துட்டீங்க, இமயமலையில் சேர்ந்து கண்ணகிக்கு சிலை எடுத்தீங்க, அந்த கண்ணகி சிலையை கனக விசையை தலையில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் ஏன் பத்தினி கோட்டம் கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க கனக விசயரை விடுதலை பண்ணி அவங்களுக்கு இன்னும் நீங்கள் பெரியவர்னு இந்த உலகத்துக்கு நிரூபிக்கக்கூடாது, குற்றவாளிகளை விடுவிக்கலாம், அடிமைகளை விடுவிக்கலாம், சிறையில் இருக்கிறவங்களை விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்லப்போ நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம வந்து எல்லாருக்காகவும் நம்ம செஞ்சோம், ஆனால் வந்து அவங்க நம்மளை புரிஞ்சிக்காம நிலையில் இருக்கிறாங்க. அதனால் நான் என்னுடைய வீரத்தை நிரூபிச்சிட்டேன், அதனால் கனக விஜயரை நான் வந்து விடுதலை பண்ணிடுறேன், அடிமைகளை விடுதலை பண்ணிடுறேன், குற்றவாளிகளை விடுதலை பண்ணிடுறேன். பத்தினி கோட்டம் திறக்கும் போது நம்ம நாட்டில் அடிமைகள் இருக்கக்கூடாது, குற்றவாளிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கனக விஜயரை விடுதலை பண்ணிடுறாரு. கனக விஜயரை விடுதலை பண்ணிடுறாரு, குற்றவாளிகளை விடுதலை பண்ணிடுறாரு, நிறைய பேருக்கு மன்னிப்பு கொடுத்து விடுதலை பண்ணிடுறாரு. பத்தினி கோட்டம் வந்து அவர் அழகாக முடிச்சிடறாரு. சேரன் செங்குட்டுவன் சொன்ன மாதிரி கண்ணகிக்கு சிலை எடுத்தார், பத்தினி கோட்டத்தை அழகாக கட்டி முடிச்சிட்டார். இதுதான் சேரன் செங்குட்டுவன் பத்தினி கோட்டம் கட்டிய கதை. நன்றி, வணக்கம்.